Hi friends, this Tamil, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னாக்க கரியமாணிக்கத்தில் நிற்கிறோம். கரியமாணிக்கத்தில் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஒரு 1 ஏக்கர் 67 சென்ட் இடம் வந்து விலைக்கு வருது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த இடம் தான் அது. இது வந்து இப்போ எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் எம்டியாக கிடக்குது. இது வந்து ரோட்லேருந்து ரெண்டாவது வயலாக இருக்கும். இது எப்படி வரணும்னா நம்ம வந்து சாய்பாபா கோயில் வழியாக வந்து தேவிமங்கலம், அதுக்கு அடுத்தது கன்னியாகுடி, கன்னியாகுடி அடுத்தது கரியமாணிக்கம், இந்த ஏரியாவில் இருக்குது. இது ஒருங்கிணைந்த பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஏற்ற இடம். அதாவது மீன் பண்ணை, கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, இப்படி பண்ணைகள் அமைக்கலாம். கம்மியான பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இந்த பட்ஜெட்டில் நமக்கு அக்ரிகல்ச்சர் லேண்டு கிடைக்காது. இதுக்கு வந்து முறையான பாதை இல்லை. ஆனால் புறம்போக்கு பாதை இருக்குது. புறம்போக்கு வழியாக நம்ம அந்த பாதையை பயன்படுத்தலாம். ஆடு வளர்ப்புக்கெல்லாம் இந்த இடம் அருமையான இடம். பக்கத்தில் உள்ள காட்டில் உள்ளவங்க ஆடு வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ கம்மியான பட்ஜெட்டு. இது வந்து 15 லட்சம் சொல்கிறாங்க மொத்தத்துக்கு. நம்ம ஒரு 10 லட்சத்தை அனுசரித்து வாங்கிடலாம். இந்த பட்ஜெட்டில் நமக்கு அக்ரிகல்ச்சர் லேண்டு கிடைக்குமான்னு கேட்டால் வாய்ப்பே கிடையாது. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. இப்போ இது எப்படி வரணும்னா, இது வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் இந்த வழியாக தான் நம்ம வரணும். அடுத்தது தேவிமங்கலம். இப்போ நம்ம நிற்கிறது தேவிமங்கலம். தேவிமங்கலம் வழியாக வந்து இந்த ரோட்டுக்கு ரெண்டாவது பிளாட்டு, அதாவது இந்த வழியாக வந்து இதுக்கு அடுத்த பிளாட்டுக்கு அடுத்த காட்டுக்கு அடுத்த காடு தான் நம்ம பார்க்க வந்திருக்க காடு. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இதோட பட்ஜெட் 10 லட்சம் தான். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.